வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சட்டம் போதாதெனில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை உள்ளது, ஜனாதிபதி விடுத்துள்ள எச்சரிக்கை. ஹரக் கட்டாவின் நேரடி குற்றச்சாட்டால் அதிர்ந்து போயுள்ள முக்கிய தரப்புகள். டிஜிட்டல் முறைமை ஊடாக ஊழலை ஒழிக்க முடியும், பிரதம நீதியரசர். ஐந்து மாதங்களில் பறிபோன தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து உயிர்கள், விசேட செயற்திட்டத்தை முன்னெடுக்கவுள்ள போலீசார். செம்மணியில் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் ஆரம்பம். உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தை இறுதி நேரத்தில் மாறிய ரஷ்ய முடிவு.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். டிஜிட்டல் கொடுப்பனவு முறைமை ஊடாக ஊழல் புற்றுநோயை சமூகத்திலிருந்து ஒழிக்க முடியும் என பிரதம நீதியரசரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான முர்து பெர்னாண்டோ தெரிவித்தார். அரசாங்கத்தின் டிஜிட்டல் சமூகத்தை நோக்கி நாட்டை நகர்த்தும் வேலை திட்டத்தின் ஒரு கட்டமான அரச டிஜிட்டல் கொடுப்பனவு தளமான கவ்பேயை உயர் நீதிமன்ற கட்டமைப்புடன் இணைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
I'm equally confident the online platform will also erase another cancer, corruption, that is slowly but steadily destructing our society and our system, and will bring us to a corruption-free society before long.
இந்த டிஜிட்டல் கொடுப்பனவு தளத்தின் ஊடாக சட்ட ரீதியான பணக்கொடுக்கல் வாங்கல் முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது. கடந்த இருநூறு வருடங்களாக நாட்டில் பயன்பாட்டில் இருக்கும் நீண்ட வரிசைகள் மற்றும் விண்ணப்ப படிவங்களை நிரப்புதல் உள்ளிட்ட பாரம்பரிய முறைமைகள் இதன் மூலம் நிறைவுக்கு கொண்டு வரப்படுகிறது. அதே போன்று சமூகத்தையும் முழு அரச கட்டமைப்பையும் சீர்குலைக்கும் கொடிய புற்றுநோயாக கருதப்படும் ஊழலை இந்த டிஜிட்டல் கொடுப்பனவு தளத்தின் பயன்பாட்டின் ஊடாக இல்லாமல் செய்வதற்கான வாய்ப்பு கிட்டியுள்ளதாக நான் நம்புகிறேன். எம்மால் குறுகிய கால பகுதிக்குள் ஊழல் இல்லாத சமூகத்தை கட்டி எழுப்ப முடியும் என அவர் தெரிவித்தார்.
I'm informed that this per-, per-, platform will permit not only payment of brief fees and other related payments of litigants and the Legal professions, professionals, but also obtaining certification of affidavit for students and general public who require such services real time.
அந்த வகையில் உயர் நீதிமன்றத்தின் அனைத்து விதமான கொடுப்பனவுகளையும் இந்த மென்பொருளை பயன்படுத்தி மேற்கொள்ள முடியும். இதற்கமைய வழக்குகளை தாக்கல் செய்வதற்கான கட்டணங்கள், சான்றளிக்கப்பட்ட நகல் கட்டணங்கள், வணிக மேல்முறையீடு தாக்கல் கட்டணங்கள், நட்டஈடு முறைப்பாடு அளித்தல் கட்டணங்கள் மற்றும் சத்திய பிரமாணங்களுக்கான கட்டணங்கள் உள்ளிட்ட பல கொடுப்பனவுகளை இதன் மூலமாக இலகுவாக செலுத்த முடியும். முன்னதாக இந்த மென்பொருள் மூலம் ஆரம்ப கட்டமாக பதினாறு அரச நிறுவனங்கள் இணைக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் நாட்களில் மேலும் பல அரச நிறுவனங்களை இணைப்பதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் வீதி விபத்துகளினால் தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். ஜனவரி ஒன்று முதல் மே பதிமூன்று வரை நாடு முழுவதும் இடம்பெற்ற வீதி விபத்துகளினால் மேற்படி நபர்கள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த காலப்பகுதியில் தொள்ளாயிரத்து இரண்டு வீதி விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு மேலதிகமாக ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு பாரிய விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சாரதிகளின் கவனக்குறைவு, மதுபோதையில் வாகனத்தை செலுத்துதல் மற்றும் முறையற்ற வாகன பராமரிப்பு ஆகியவையே பல விபத்துகளுக்கு காரணம் எனவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். போக்குவரத்து விபத்துகளை குறைப்பதற்காக நாடு முழுவதும் விசேட வேலை திட்டத்தை செயல்படுத்த போலீசார் திட்டமிட்டுள்ளதோடு இதனூடாக சாரதிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி கட்சி வெற்றி பெற்ற அனைத்து உள்ளூராட்சி நிறுவனங்களிலும் ஆட்சி அமைக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனைவரும் பொதுமக்களின் ஆணைக்கு ஏற்ப செயற்பட கடமைப்பட்டுள்ளனர் என்றும் ஆணைக்கு எதிராக யாராவது செயல்பட்டால் அரசியலமைப்பு, சட்டம் மற்றும் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த முயற்சிகளை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டினார். கொழும்பு விஹார மகாதேவி திறந்தவெளி அரங்கில் நேற்று இடம்பெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் அறுபதாவது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார்.
ලංකාවේ පළවෙනි වතාවට එකසිය පනස් දෙක දැම්මම තව එකසිය පහළොවක්, ඒ කියන්නේ දෙසිය හැට හතක් ලංකාවේ පළවෙනි වතාවට ප්‍රාදේශීය සභාව දිනලා තියෙනවා. දිනන හැම එකක්ම පිහිටවීම ජනවරමේ අපේ අයිතිය. ඒකට අකුල් වෙලන්න, ඒකට බාධා කරන්න ඕන නම් එනවනම් බාධා කරන අකුල් එන අයට කියන්න.
மக்கள் ஆணை என்ற வார்த்தையை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குறிப்பிட்ட பிரதேச மக்கள் அந்த நகர சபைகளை ஒன்று அல்லது இரண்டு இயக்கங்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். ஏனையவர்கள் ஒருவர் அல்லது இருவர் இருந்தால் பரவாயில்லை என தேர்ந்தெடுத்த இயக்கங்கள் உள்ளன. இலங்கையில் முதல் முறையாக இருநூற்று அறுபத்து ஏழு பிரதேச சபைகளை வெற்றி பெற்றுள்ளோம். வெற்றி பெற்ற ஒவ்வொன்றிலும் ஆட்சி அமைக்கும் மக்கள் ஆணை எமது உரிமையாகும். இப்போது சிலர் கூறுகின்றனர், எமது மக்கள் ஆணை ரத்து செய்யப்பட்டு விட்டதாக. நான் இதை பார்த்துவிட்டு பாராளுமன்ற தேர்தலையும் சேர்த்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கணக்கிட்டேன். எங்கே மக்கள் ஆணை ரத்து செய்யப்பட்டுள்ளது? அங்குதான் மக்கள் ஆணை உள்ளது. எனவே நாங்கள் மக்கள் ஆணைப்படி செயல்பட உறுதி பூண்டுள்ளோம். யாராவது மக்கள் ஆணைக்கு எதிராக செயல்பட்டால் அரசியலமைப்பு, சட்டம் மற்றும் அரசியல் உட்பட அனைத்து வழிகளையும் பயன்படுத்தி செயல்பட நாங்கள் தயாராக இருக்கிறோம். சட்டம் போதாது என்றால் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையும் உள்ளது என அவர் தெரிவித்தார்.
සිය තුනක් කරගෙන ජනාධිපතිවරණ මහඡන්ද දිනුවා තමයි අපි. ඒ කළ හැකි වන්නේ ජනතා විමුක්ති පෙරමුණ පමණයි. සමහර අය කියනවා පේනවා මදි කියලා. බය වෙන්න එපා. එඩිතර භාවය කියන්නේ ඇඟේ හයිය නොවෙනවා. ඇඟේ හයියෙන් ඕන නම් විධායක බලය තියෙනවා. පාර්ලිමේන්තු තුනෙන් දෙකක් තියෙනවා. මේ බලයේ බලවත්භාවය අපේ ඇඟෙන් මනින්න එන්න එපා. කරුණා කරලා ගෙනියන්න.
தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை வகிக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்த்தரப்பில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கிடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள அரசியல் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. அங்கு எடுக்கப்பட்ட முடிவின்படி ஆட்சி அமைக்கும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான பெயர் பட்டியலை தயாரிப்பதற்காக சம்பந்தப்பட்ட கட்சிகளின் பொதுச் செயலாளர்கள் இன்று கூடுகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிரதிநிதித்துவப்படுத்தி நிமல் சிறிபால டி சில்வா, துமிந்த திசாநாயக்க, ஐக்கிய மக்கள் முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுர பிரியதர்ஷன யாப்பா, தொழிலாளர் தேசிய முன்னணியின் தலைவர் பழனி திகாம்பரம், ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன், பிவிதுருஹெல உரிமைய தலைவர் உதய கம்மன்பில, இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், புதிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி அசங்க நவரத்ன, சுகீஸ்வர பண்டார, வீரகுமார திசாநாயக்க, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான பிரேமலால் சி தொலவத்த, நிமல் லன்சா, மொஹமட் முசமில், ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அதன் தவிசாளர் வஜிர அபேவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல, தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எதிர்க்கட்சி தலைவர்களின் இந்த ஒன்றிணைந்த கூட்டங்களை கூட்டுவதற்கான பணி முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. திசை காட்டிக்கு எதிரான அனைத்து குழுக்களுடனும் கலந்துரையாடல்கள் மூலம் அதிகாரத்தை நிறுவுவதோடு மட்டுமல்லாமல் இணைந்து செயல்படவும் முடிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதாள உலக குழுவின் முக்கிய குற்றவாளியான ஹரக் கட்டா எனப்படும் நதுன் சிந்தக விக்ரமரத்ன, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோருக்கு எதிராக பாரிய குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளார். டிரான் அலஸ் மற்றும் தேசபந்து தென்னகோன் ஆகியோர் கோரியதாக கூறப்படும் முப்பது கோடி ரூபாய் லஞ்சத்தை கொடுக்க மறுத்ததன் விளைவாகவே தங்காலையில் தன்னை தடுத்து வைத்துள்ளதாக ஹரக் கட்டா தெரிவித்துள்ளார்.
කෝටියක් විතර වියදම් කරලා මාව තංගල්ලේ තියන් ඉන්න ටිරාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි තිහක් දුන්නේ නැති එක. ඒක දාන්න.
நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு கொழும்பு நீதிமன்ற வளாகத்திலிருந்து ஹரக் கட்டாவை போலீசார் நேற்றைய தினம் அழைத்து சென்ற போது இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்தியாளர்களிடம் சுருக்கமாக பேசிய அவர், மீண்டும் காவலில் எடுப்பதற்கு முன்பு சொல்ல நிறைய விஷயங்கள் உள்ளன, அவற்றை நான் பின்னர் வெளிப்படுத்துவேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தங்காலையில் தொடர்ந்து தன்னை தடுத்து வைக்கப்படுவதற்கு மாதத்திற்கு பத்து மில்லியன் செலவாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளதுடன் குறித்த குற்றச்சாட்டுகளுக்கு அரசாங்க அதிகாரிகள் தரப்பில் இருந்து எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. கடந்த மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஹரக் கட்டா மற்றும் சலிந்து மல்ஷிக்க என்ற குடுச்சலிந்து ஆகியோர் மடகஸ்காரில் இருந்து இலங்கைக்கு குற்றப்புலனாய்வு குழுவினரால் நாடு கடத்தப்பட்டனர். அதன் பின்னர் அவர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் காவலில் தங்காலை பழைய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் அவர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் காவலில் தங்காலை பழைய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் இன்று முதல் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் இருந்து மனித எலும்பு கூட்டு சிதைவுகள் அவதானிக்கப்பட்டன.
இதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித எலும்பு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அங்கு அகழ்வாய்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் இன்றைய அளவீட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த மனித புதைகுழி சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் அஹ், பல்வேறு மனித புதைகுழிகளுக்கும் மனு காணாமல் போனவர்களுக்கும் அஹ், சம்பந்தம் இருக்கக்கூடும் என்கின்ற ஊகத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த இணை செயற்பாடுகளில் நாங்கள் இணைந்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் கொக்குத்தொடுவாய், அஹ், மன்னார், அஹ், திருக்கேதீச்சரம் மற்றும் சதோசா உட்பட்ட பல்வேறு மனித புதைகுழி வழக்குகளில் நாங்கள் அஹ், இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த அஹ், மனித புதைகுழி வழக்கிலும் நாங்கள் எங்களுடைய அவதானிப்புகளில் நாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றோம்.
முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தில் இறுதி யுத்தத்தின் போது தமிழினம் அனுபவித்த பேரவலத்தை நினைவு கூறும் நினைவாயுதம் கண்காட்சி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வருகிறது. யாழ் பல்கலை பிரதான வளாகத்தில் நடைபெற்று வரும் இக்கண்காட்சி எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரையில் நடைபெறவுள்ளது. தமிழினம் பட்ட அவலங்களையும் சோகங்களையும் அடுத்த சந்ததியினருக்கு எடுத்து செல்லும் முகமாக இக்கண்காட்சி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இறுதி யுத்தத்தின் போதான பேரவலத்தை சித்தரிக்கும் விதமாக யாழ்ப்பாணம் நல்லூர் தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தில் இருந்து நேற்றைய தினம் ஊர்தி பவனி ஒன்று ஆரம்பமாகியது. முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் இந்த ஊர்தி பவனி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று இறுதியாக முள்ளிவாய்க்காலை சென்றடையவுள்ளது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், தேசம், இறைமை, சுய நிர்ணயம், அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் கட்டப்பட்டு இனப்படுகொலை நினைவு தூபி வைக்கப்பட்டுள்ள நிலையில் வீதிகளில் பயணித்த பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானு ஓயா கிளாரண்டன் பகுதியில் டீசல் மற்றும் பெட்ரோல் ஏற்றிச் சென்ற எரிபொருள் பவுசர் ஒன்று நேற்று மாலை கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பாரிய போக்குவரத்து நெரிசலும் எரிபொருள் கசிவும் ஏற்பட்டது. கொலன்னாவிலிருந்து ஹட்டன் வழியாக வெளிமடை நோக்கி பயணிக்கும் போதே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த பவுசரில் முப்பத்து மூன்றாயிரம் லீட்டர் டீசல் மற்றும் பெட்ரோல் வெவ்வேறாக பிரித்து இருந்ததாகவும் பெருமளவிலான எரிபொருள் இந்த விபத்தில் கசிந்து வெளியேறி வீணாகியுள்ளதுடன் குறித்த பகுதியில் பரவியுள்ளது எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. பவுசர் கவிழ்ந்ததை அடுத்து கசிந்த எரிபொருளை பெருந்திரளான பொதுமக்கள் மிக நீண்ட வரிசையில் காத்திருந்து சேகரித்து சென்றுள்ளனர். அதன் பின்னர் உடனடியாக சிலான் பெட்ரோலியம் கூட்டுத்தாபனத்தின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விஜயம் செய்து மேலும் கசிவை தடுக்க எஞ்சிய எரிபொருளை மற்றைய பவுசர்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் சுமார் இருபதாயிரம் லீட்டர் எரிபொருள் மாத்திரம் எஞ்சியதாகவும் ஏனையதை கசிவு ஏற்பட்டதன் மூலம் பொதுமக்கள் சேகரித்துக் கொண்டதாகவும் சிலான் பெட்ரோலியம் கூட்டுத்தாபனத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்தின் எரிபொருள் கசிவு ஏற்பட்ட இடத்தில் அருகில் உள்ள நீரோடையில் எரிபொருள் கலந்ததால் குறித்த நீரை பயன்படுத்தும் பிரதேச மக்கள் மிக அவதானமாக செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். மேலும் குறித்த நீர் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் சங்கமிக்கின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த விபத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வராத நிலையில் மேலதிக விசாரணைகளை நானு ஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
இன்று துருக்கியின் இஸ்தான்புல்லில் நடைபெறும் யுக்ரைன் போர் குறித்த அமைதி பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ள உள்ளதாக கிரெம்லின் பட்டியலிட்ட பெயர்களில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இல்லை என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ரஷ்யாவின் தூதுக்குழுவிற்கு ரஷ்ய ஜனாதிபதியின் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி தலைமை தாங்குவார் என கிரெம்லின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி ஒப்புக்கொண்டால் பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்வதாகவும் புட்டினை நேரில் சந்திப்பதாகவும் யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி முன்பு கூறியிருந்தார். மேலும் நேருக்கு நேர் சந்திப்பு நடைபெறுவதை உறுதி செய்ய தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்றும் தெரிவித்திருந்தார். யுக்ரைன் ஜனாதிபதி இன்றைய தினம் அங்காராவில் துருக்கி ஜனாதிபதி எர்டோகனை சந்திக்க உள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது டிசம்பர் முதல் புட்டினும் ஜெலன்ஸ்கியும் நேரில் சந்திக்கவில்லை. ரஷ்யாவும் யுக்ரைனும் கடைசியாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மார்ச்சில் இஸ்தான்புல்லில் நேரடி பேச்சுவார்த்தைகளை நடத்தின. அதன் பின்னர் யுக்ரைன் ரஷ்யா இடையே போர் நடந்து வருகிறது. கடந்த ஆண்டு ரஷ்ய படைகள் யுக்ரைனின் கிழக்கு பகுதியில் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசத்தின் அளவை மெதுவாக விரிவுபடுத்தியுள்ளன. முன்னதாக துருக்கியின் மிகப்பெரிய நகரத்தில் ரஷ்யாவிற்கும் யுக்ரைனிற்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தைக்கு முன் நிபந்தனைகள் இல்லாமல் புட்டின் அழைப்பு விடுத்திருந்தார். அதன் பின்னர் ஜெலன்ஸ்கியை நேரில் செல்வதாகவும் ரஷ்ய ஜனாதிபதி பயணம் செய்வார் என எதிர்பார்த்ததாகவும் அறிவித்திருந்த நிலையில் தற்போது குறித்த அமைதி பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ள உள்ளதாக கிரெம்லின் பட்டியலிட்ட பெயர்களில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.